அடுத்து நெல்லை நட்சத்திர விருதாளர் தேசிய விருதை பெறுவார் என எதிர்பார்க்கப்பட்ட அயோத்தி பட இயக்குனர் திரு ஆர் மந்திரமூர்த்தி அவர்கள். அன்னாரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்திய திரை உலகத்திற்கு நேர்மறை இனிய உதயம் ஆர் மந்திரமூர்த்தி அவர்கள். முதல் படத்திலேயே தான் ஒரு தலை சிறந்த இயக்குனர் என நிரூபித்திருக்கிறார் என நான் கூறவில்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் புகழாரம் பெற்ற இயக்குனர். மனிதமே புனிதம் என உரக்கச் சொல்லி முதல் படத்திலேயே தமிழ் சினிமாவின் ஆகச்சிறந்த படைப்பாக அயோத்தி படத்தை முத்திரை பதித்திருக்கும் திரு மந்திரமூர்த்தி அவர்களுக்கு நெல்லை நட்சத்திரம் விருது வழங்க திரு ஆவுடையப்பன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இயக்குனருக்கு சினி வின்னர்ஸ் வழங்கும் ஒரு கிஃப்ட் ஹேம்பர். சினி வின்னர்ஸ் வழங்கும் பரிசு பொதியல் இதோ. விமர்சன ரீதியாக பெரும் வரவேற்பை பெற்ற இயக்குனர் அவர்களை சிறு உரையாற்றிட வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வந்திருக்கிற எல்லாத்துக்கும் வணக்கம். நெல்லை நட்சத்திர விருதுகள், ஸோ இதில் கலந்துக்கிறதுல ஒரு திருநெல்வேலிக்காரனாக ரொம்ப பெருமைப்படுறேன். இன்றைக்கி நெல்லை தினம். அது ஒவ்வொரு வருஷமும் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுக்கிடுவோம், இன்னைக்கு திருநெல்வேலி தினம், இன்னைக்கு திருநெல்வேலி தினம் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் வந்து நிற்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளஸ் இன்றைக்கி இன்னும் ஒரு முக்கியமான தினம், பூலித்தேவன் அவரோட பிறந்தநாள், அவரோட நினைவு தினம். என்னென்னா ஒரு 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 பொது வரலாறு, நம்ம எல்லாரும் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பொது வரலாறு இன வரலாறாக மாற்றப்பட்டதுனால நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் எல்லோரும் படிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு இதை நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். அயோத்தி ரிலீஸுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 30-35 ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பேன். இந்த மாதிரி அவார்டு எல்லாம் வாங்கியிருப்பேன். பட் அது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷனாக நான் இதை பார்க்குறேன். நான் ஏன்னா நம்ம எங்கே போயிட்டு எந்த ஊரில் போய் என்ன பண்ணாலும் நம்ம சொந்த வீட்டில் நம்ம சொந்தக்காரங்க நம்ம உறவு நம்மளை பாராட்டும் போது அது ஒரு சந்தோஷம் இருக்குல்ல. இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நிறைய வேலை இருக்கும். நீங்கள் துபாயிலேருந்து வந்திருக்காங்க, எங்கேருந்து நிலாவில் இருந்தால் கூட வந்துடுவாங்க. ஏன்னா திருநெல்வேலிக்கு ஒரு விழான்னா எல்லாரும் வந்துடுவாங்க. இப்போ நேற்று காலையில் சாட்டை என்னென்ன பேசினேன், அவர் சொன்னார் நேற்றா திருப்பூரில் இருந்தேன், இதுக்காக தான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. ஸோ அது ஊர் பாசம். அது ஊரில் இருக்கும்போது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. ஆனால் ஊரை விட்டு வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா அது திருநெல்வேலி அப்படின்னா அப்போ ஒரு பாசம் வரும். அது வெளி மாநிலத்தில் இருக்கும்போது, இல்லை வெளிநாட்டில் இருக்கும்போது, இல்லை சென்னையில் இருக்கும்போது அந்த மாதிரி வரும். இப்போ நான் வந்து திருநெல்வேலியில் வந்து எம்டிடி ஸ்கூலில் படித்தேன், எம்டிடி காலேஜில் படித்தேன், சாப்டர் ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் நிறைய பண்ணி அதுக்கப்புறம் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் போராடினோம். ஒரு சினிமாவில் வந்து ஒரு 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 இயக்குனராக ஒரு படம் பண்ணி ஒரு ஜெயிக்கணுங்கிறது ஒரு பெரிய பயணம். கிட்டத்தட்ட சும்மா சொல்கிறேன்னே, ஒரு உங்கள் எப்படி கூட்டி கழிச்சாலும் ஒரு 75 ஹீரோ இருக்காங்க. ஒரு ஒரு ப்ராப்பர் ப்ரொடியூசராக ஒரு 50 பேர் தான் இருக்காங்க. ஆனால் வந்து உதவி இயக்குனராக லட்சக்கணக்கில் இருக்காங்க. ஸோ இந்த லட்சம் பேரும் அவங்ககிட்ட தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒவ்வொரு தடவையும் நான் வரும்போது நம்ம என்னைக்கு ஜெயிப்போம்னு தெரியாது, ஜெயிப்போமான்னு தெரியாது. ஆனால் இங்கே ஒரு 6 மாதம் நான் சென்னையில் இருந்துட்டு அடி வாங்கி என்னோட மொத்த எனர்ஜியும் போனதுக்கப்புறம் நான் எனர்ஜி ஏற்றுறதுக்கு திருநெல்வேலிக்கு தான் போவேன். திருநெல்வேலிக்கு போய் அந்த தாமிரபரணி தண்ணியில் குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அம்மா கையினால் சாப்பிட்டுட்டு, நம்ம நெல்லையப்பர் கோயிலில் போய் இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்டுட்டு, அந்த கோயிலில் சுற்றிட்டு அங்கே இருந்து அதை பண்ணிட்டு ஒரு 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 வாரம் திருநெல்வேலியில் இருந்துட்டு வந்தால் 6 மாதம் என்னால் சென்னையில் தாக்கு பிடிக்க முடியும். அந்த பழைய பவர் சார்ஜ் ஏற்றிட்டு வருவோம்பாங்க இல்லையா, அதுதான். இப்போ அதே மாதிரி இங்கே வந்து ஃபுல்லாக சார்ஜ் இறங்கிட்டு மறுபடியும் திருநெல்வேலியில் போய் இறங்கி நம்ம ஊரில் காலடி எடுத்து வண்ணார்பேட்டை பாலத்துக்கு கீழே இல்லை ரயில்வே ஸ்டேஷனில் காலடி எடுத்து வச்சுட்டு ஊருக்கு பேட்டைக்கு போகிறதுக்காக பஸ் ஏறுவோம். பஸ் ஏறும் போது பஸ்ஸில் நல்ல கூட்டம் இருக்கும், இடிப்பானுங்க, சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஊர்க்காரன்டா, நம்ம ஊர்க்காரன்டா, நம்மக்காரன்டா அப்படின்னு அவங்க பேசுறது, அதுக்கு அந்த காதில் நம்மளோட ஸ்லாங்கு அப்படி இப்போ வரைக்கும் கூட வந்து அந்த திருநெல்வேலி ஸ்லாங் என்னை விட்டு பேரக்கூடாது அப்படின்னு நான் அந்த ஸ்லாங்கை எப்படியாவது விட்டுறக்கூடாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பேன். ஸோ ஓடி வர தாமிரபரணி தண்ணியை குடித்தா அது எதிரியை திருப்பி அடிக்கிற ரத்தமாக பாயும்பாங்க. அந்த அந்த குவாலிட்டி நம்ம ஆறுக்கு உண்டு, நம்ம மண்ணுக்கு உண்டு. அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க நம்ம ஊரில் ஜாதி பார்க்குறாங்க, நம்ம ஊர்னா ஜாதி பார்ப்பாங்க அப்படின்னு. ஆனால் அதே ஊரில் பிறந்த நான் தான் எல்லா மதமும் ஒன்றுன்னு ஒரு படம் எடுத்திருக்கேன். யாரையும் திட்டலை, யாரையும் உயர்த்தி பேசலை, யாரையும் தாழ்த்தி பேசலை, எல்லாரும் ஒன்றா புகழ்ந்த ஜாதி என்ன மதம், மனிதர்கள் தான்டா முக்கியம், மற்றதெல்லாம் ரெண்டாவது. இந்த குவாலிட்டியை எனக்கு கொடுத்தது திருநெல்வேலி தான். திருநெல்வேலியில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கிளாஸில் நம்ம இன்னொருத்தரை ஜாதியை சொல்லி திட்டுவோம், அவன் நம்ம ஜாதியை சொல்லி திட்டுவான். ஆனால் பின்னாடி ஒரு சின்னதாக கூட வந்து அதோட உள்ளர்த்தமாக அப்படிலாம் இருக்காது. எல்லாரும் ஒன்று, எல்லாரும் நம்ம வீடு, எல்லாரும் நம்ம அப்பா, எல்லாரும் இவ்வளோ எமோஷனலாக ஒரு படம் எடுத்திருக்கேன் அப்படின்னா அது திருநெல்வேலி தான். அங்கே இருந்தால் இயல்பாகவே அந்த பாசம், அந்த அன்பு எல்லாமே வரும். ஸோ ஒரு திருநெல்வேலிக்காரனாக ஒரு அயோத்திங்கிற ஒரு படமாகவும் இல்லை ஒரு எல்லா விதத்துலேயும் ஒரு திருநெல்வேலிக்காரனாக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இங்கே வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.